திருமூலரின் 16, 64, 32 மூச்சுப் பயிற்சி என்பது பிராணாயாமத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் ஆழமான பயிற்சி ஆகும். இது வாசியோகம், வாசி யோகா என்ற சித்தர்களின் உன்னத யோக முறையின் ஒரு முக்கிய பகுதி. இந்த பயிற்சி உடல், மனம் மற்றும் ஆன்மீக சக்திகளை எழுப்புவதற்கும் ஆயுளை நீட்டிக்கவும் பயன்படுகிறது. 16, 64, 32 சுவாச முறையின் விளக்கம். இது மூன்று நிலைகளைக் கொண்டது. 1. புகைத்தல் புர்க்கம் 16 எண்ணிக்கை. 2. நிறுத்தல் கும்பகம் 64 எண்ணிக்கை. 3. விடுதல் ரீக்கம் 32 எண்ணிக்கை. இது 16, 64, 32 என்ற முறைப்படி மூச்சை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு நுண்ணிய யோக பயிற்சி ஆகும். 16, 64, 32 மூச்சு பயிற்சி செய்வது எப்படி? 1. தயாராகுதல். பத்மாசனம், பத்மசனா அல்லது சுகாசனம், சுப்சனா பொசுக்கொண்டு முதுகு நேராக இருக்க வேண்டும். கைச்சின்வில் கைவிரல்கள் இணைத்து வைத்துக் கொள்ளலாம். கண்களை மூடி முதலில் சீராக மூச்சை விடி. 2. மூச்சுப் பயிற்சி செய்முறை. 1. மூச்சை மெதுவாக 16 எண்ணிக்கைக்கு உள்ளே இழுக்கவும், நுரையீரல் முழுவதுமாக நிரம்ப வேண்டும். 2. மூச்சை 64 எண்ணிக்கைக்கு தக்க வைக்கவும், நினைவில் ஆனா சக்ரா அல்லது சகசார சக்ராவில் கவனம் செலுத்தவும். 3. மூச்சை 32 எண்ணிக்கைக்கு மெதுவாக வெளியே விடவும், நுரையீரலை முழுமையாக காலியாக செய்யவும். 4. இதனை 10 முதல் 15 வரை முறை செய்யலாம். 16, 64, 32 மூச்சுப் பயிற்சியின் நன்மைகள். குண்டலினி சக்தியை எழுப்புகிறது. மூச்சை நீட்டித்து பிடிப்பதால் சுஷும்னா நாடி மைய சக்தி வழி செயல்படும். உடல் மனம் சமநிலையில் இருக்கும், மன அழுத்தம் குறையும், கவனம் அதிகரிக்கும்.